வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். மருந்து பற்றாக்குறை ஏற்படுவதை தவிர்க்க உடனடி நடவடிக்கை ஜனாதிபதி. தேசிய குறைந்தபட்ச வேதன திருத்த சட்டம் மூலம் திருத்தங்களுடன் நிறைவேற்றம். தேசபந்துவை பதவி நீக்க பரிந்துரை. ஏர் இந்தியா விமானத்தில் தீப்பரவல். இனி விரிவான செய்திகள். பணியாளர்களின் தேசிய குறைந்தபட்ச வேதன திருத்த சட்டம் மூலம் வாக்கெடுப்பின்றி திருத்தங்களுடன் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதற்கமைய தனியார் துறை பணியாளர்களுக்கான குறைந்தபட்ச வேதனத்தை டிசம்பர் முதல் ரூபாய் இருபத்தி ஓராயிரத்தில் இருந்து ரூபாய் இருபத்தி ஏழாயிரம் வரையிலும், ஜனவரி மாதம் முதல் அதனை ரூபாய் முப்பதனாயிரமாக அதிகரிப்பதற்கும் நாடாளுமன்றத்தில் சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மருந்துகளின் கொள்முதல் மற்றும் விநியோகம் குறித்த பொறிமுறையை சரிப்படுத்தி பற்றாக்குறை மற்றும் தாமதங்களின்றி மக்களுக்கு மருந்துகளை தொடர்ச்சியாக வழங்குவதை உறுதி செய்யுமாறு ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு வலியுறுத்தியுள்ளார். மருந்து விநியோக செயல்முறையை முறைப்படுத்துவது தொடர்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிச, பிரதி அமைச்சர் கன்சக விஜயமுனி மற்றும் சுகாதார அமைச்சின் அதிகாரிகளிடையே இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இதனை வலியுறுத்தியுள்ளார். மருந்து கொள்முதல் செயல்முறை மற்றும் விநியோக பொறிமுறையில் ஏற்பட்டுள்ள சிக்கல் நிலைமைகள் மற்றும் பலவீனங்கள் குறித்து இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. அத்துடன் சில மருத்துவமனைகளில் மருந்து பற்றாக்குறை ஏற்படுவதை தவிர்க்க உடனடியாக நடவடிக்கை எடுப்பதுடன் நாட்டில் மீண்டும் இதுபோன்றதொரு நிலைமை ஏற்படாதிருக்க நடவடிக்கை எடுக்குமாறும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். இதற்கு தேவையான நீண்டகால திட்டங்களை உடனடியாக தயாரிக்க வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். அத்துடன் மருத்துவமனைக்கு மருந்துகளை பெற்றுக்கொள்ள தேவையான நிதி ஏற்கனவே திரைசேரியில் இருந்து ஒதுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதன்போது தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். இந்தியாவின் டெல்லி விமான நிலையத்தில் தரையிறங்கிய ஏர் இந்தியா விமானத்தில் தீப்பரவல் ஏற்பட்டதால் அங்கு பதற்றம் ஏற்பட்டுள்ளது. எனினும் பயணிகள் அனைவரும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கொங்கோங்கில் இருந்து டெல்லிக்கு பயணித்த ஏர் இந்தியா விமானம் டெல்லி விமான நிலையத்தில் தரையிறங்கிய சிறிது நேரத்திலேயே தீப்பற்றியுள்ளது. விமானத்தின் சில பகுதிகள் சேதமடைந்த போதிலும் பயணிகள் மற்றும் பணியாளர்கள் விமானத்தில் இருந்து பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டுள்ளனர். மேலும் தீப்பரவலுக்கான காரணம் குறித்து விசாரணை நடந்து வருவதாக ஏர் இந்திய விமான சேவை நிறுவனத்தின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.